சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் திருப்பாத கமலங்கள் பணிந்து அவரது பக்தர்களையும் வணங்கி இன்றைய யூடியூப் வீடியோவில் கிராம தேவதைகள் என்றால் என்ன, பலி கொடுப்பதின் தத்துவம் என்ன என்பதை பற்றி, முளைப்பாரி எடுப்பது ஏன் என்பது பற்றியும் பார்க்கலாம். அதாவது மாரி, காளி, பச்சையம்மன், பிடாரி, பேச்சி, காத்தி என இப்படி பல பெயர்களால் கிராமத்து அம்மன்கள் அழைக்கப்படுவது உண்டு. ஒவ்வொரு சக்திக்கும் ஒவ்வொரு விதமாக வழிபாட்டு முறைகளை கிராம மக்கள் கடைபிடிக்கின்றனர். அந்த சக்தியே அவர்களது காவல் தெய்வமும் ஆகும். பலி கொடுப்பதின் தத்துவம். கோயில்களில் காவல் தெய்வங்களுக்கு பல உயிரினங்களை பலி கொடுக்கின்றனர். பலி என்பது நம்மிடம் ஒளிந்து கிடக்கும் கெட்ட பழக்கங்களை பலியிடுவதாகும். அதனால்தான் சிவாலயங்களில் பலிபீடம் என்ற ஒன்றே இருக்கிறது. நமக்குள் காமம், கோபம், கஞ்சத்தனம், மோகம், ஆணவம், பொறாமை என்ற 6 கெட்ட குணங்கள் உள்ளன. இதில் காமம் மிக்கது வெள்ளாடு, கோபம் மிக்கது எருமை யமவாகனம், கஞ்சத்தனம் உள்ளது பூனை, இது புனுகை சிறிதளவே தரும், மோகம் உள்ளது செம்மறியாடு, ஆணவம் உள்ளவன் மனிதன், அதற்கு பெயர்தான் நரபலி, பொறாமை குணமுடையது ஒட்டகம். இந்த குணங்களை பலியிடுவதற்கு பதிலாக இந்த குணங்களை உடைய அம்சங்களில் பிறந்த மிருகங்களை பலியிட்டனர். மனிதன் தன்னை காத்துக்கொள்ள நரபலியை தடுத்து நிறுத்திவிட்டான். ஆனால் வாயில்லா ஜீவன்களை கொன்று குவிக்கிறான். இதனை காவல் தெய்வங்கள் நிச்சயம் ஏற்காது. இதனால் பாவம்தான் அதிகரிக்கும். முளைப்பாரி எடுப்பது ஏன்? அம்மன் கோவில்களில் முளைப்பார்க்கும் தனியிடம் உண்டு. இதனை முளைப்பாலிகை என்று சொல்வது சரியாக இருக்கும். நெல் நாற்று காற்றில் அசைவது போல் முளைப்பாரி கதிர்களும் அலையலையாய் ஆடி அசையும் அழகே கொள்ளை அழகு. பெண்கள் இதை சுமந்து செல்லும் போது இந்த கொள்ளை அழகினை காணலாம். அதே நேரம் வெறும் அலங்காரத்திற்காகவும் அழகிற்காகவும் மட்டும் முளைப்பாரி எடுத்து வருவதில்லை. முளைப்பாரி எப்படி செழித்து உயரமாக வளர்கிறதோ அதேபோல் குடும்பம் தலைக்கும், பெண்ணுக்கும் நல்ல கணவன் அமைவான் என்று சொல்வார்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் நவதானிய பாலிகை தெளித்து வளர்த்து தம்பதிகள் அதனை எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைப்பதும் இதற்காகத்தான். இதற்கு பெயரும் முளைப்பாரி என்பதே ஆகும். குளம் வைத்திருப்பது ஏன் என்று கேட்டால், அதாவது ஒரு அம்மன் தன் கையில் சூலம் வைத்திருப்பது ஏன் என்று கேட்டால், சூலமானது தேவிக்குரிய ஆயுதம். அது மூன்று இலைகளை கொண்டது. அதாவது இலைகள் என்பது உட்பிரிவு. இச்சூல வடிவத்தை பல்வேறு நிலைகளோடு ஒப்பிடுவர். மனிதனின் விழிப்புணர்வு, கனவு, தூக்கம் என்ற மனிதனுக்குள்ள மூன்று நிலைகளாகவும் சொல்வர். மனம், வாக்கு, காயம் என்னும் உடல் என்றும் சொல்லலாம். இந்த மூன்றாலும் ஒரு மனிதன் ஒன்று பற்றி இருக்க வேண்டும். மனம் ஒன்று நினைக்க, வாக்கு ஒன்று சொல்ல, காயமாகிய உடம்பு ஒரு செயலில் ஈடுபடக்கூடாது என்பதையே சூலத்தின் வடிவமாகவும் காட்டுகிறது. வாழ்வில் அறம்பொருள் இன்பம் இந்த மூன்றையும் முறையாக கடைபிடிப்பவர்கள் தேவியின் அருள் பெற்று மகிழ்வார்கள். இதை நியமன ஆசை, கிரியை, அதை செயல்படுத்தும் தன்மை, ஞானம், அதனால் ஏற்படும் பலன் என்று சொல்லலாம். இந்த மூன்று சக்திகளும் நமக்கு சித்திக்க வேண்டும். அதாவது இந்த மூன்று சக்திகளும் நமக்கு சித்திக்க வேண்டும் என்பதனையே சூலம் காட்டுகிறது. சூலத்தை வெறும் கொல்லும் ஆயுதமாகவே பார்க்கவே கூடாது, தத்துவார்த்தமாக தரிசிக்க வேண்டும். எனவேதான் அம்பிகை திரிவர்க்க தாத்ரி, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழிலுக்கு அதிபதி என போற்றுகிறார்கள். ஆலயங்கள் பொதுவாகவே ஆலயங்களில் எப்படிப்பட்ட ஆலயங்கள் நமது தமிழ்நாட்டில் இருக்கின்றன என்று பார்த்தால், சமயபுரம் மாரியம்மன், திருச்சிராப்பள்ளியில் சமயபுரம் மாரியம்மன், அதேபோல் சாத்தூரில் இருக்கங்குடி மாரியம்மன், இன்னும் மண்டைக்காட்டில் பகவதி அம்மன், கோயம்புத்தூரில் கோடியம்மன், தண்டுமாரியம்மன், பண்ணாரியம்மன், காளியம்மன், வனதேவதைகள், ஸ்ரீவில்லிபுத்தூர் செண்பகத்தோப்பில் ஐயனார், இதேபோல் பலவிதமான தெய்வங்கள் வனதேவதைகளாகவும் கோவில் கொண்டு கோவிலை சிறப்பித்து வருகின்றன. ஆக இந்த கோவில் மற்றும் சூலம், அதனுடைய தத்துவம், பெண் தேவதைகள், இதையெல்லாம் பற்றி நாம் பார்த்தது போல் சக்தி பீடங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி பீடமாக கொள்ளப்படுவது எப்படிப்பட்ட சக்தி பீடம் என்று உதாரணத்துக்கு நாகப்பட்டினத்தில் நீலா என்ற நீலாதாட்சினி, வேலூர் மாவட்டத்தில் பாலாய் என்ற நெமிலி, ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள். ஆண்டாள் திருமாலின் துணைவியான பூமாதேவியே ஆண்டாளாக பிறப்பெடுத்தாள் என்ற ஒரு வரலாறு உண்டு. கலியுகத்திலே இறைவனை அடைய நாம சங்கீர்த்தனமே உயர்ந்தது என்பதை உலகத்தார்க்கு எடுத்துரைக்க திருமால் பூமாதேவியை பூவுலகத்துக்கு அனுப்பி வைத்தார். ஒரு ஆடிப்பூரத்தன்று பெரியாழ்வார் பூக்களை நந்தவனத்தில் பறித்து கொண்டிருந்த போது ஒரு குழந்தையை கண்டெடுத்து கோதை என்று பெயர் சூட்டி வளர்த்தார். கிபி 716ஆம் ஆண்டு தோன்றியதாக இந்த வரலாறு கூறுகிறது. தன் 15ஆம் வயதில் 731ஆம் ஆண்டு கிபி ஆண்டாள் திருப்பாவை இயற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெருமாள் வழிபாட்டுக்காக தினமும் ஆழ்வார் பெருமாளுக்கு தொடுத்த மாலையை கோதை சூடியதால் சூடி கொடுத்த சுடற்கொடி என்ற பெயரும் உண்டாயிற்று. கோதை பெருமாளையே மணந்து ஆண்டவனை ஆட்கொண்டதால் ஆண்டாள் என சிறப்பிக்கப்பட்டார். இங்குள்ள உற்சவர் பெருமாளானவர் பேண்ட் சட்டை அணிந்தே காட்சி தருகிறார். ஏகாதேசி, அமாவாசை, தமிழ் வருட பிறப்பு ஆகிய விழாக்களில் மட்டும் இவர் வேஷ்டி அணிந்திருப்பார். ரெங்கமன்னார் அகாரம், ஆண்டாள் மகாரம், கருடாழ்வார் உகாரம் என மூவரும் ஓம் என்ற பிரணவத்தின் பெருமாளாக திகழ்கின்றனர். பொதுவாக பெருமாள் கோவில்களில் கருடாழ்வார் சுவாமி சன்னதி எதிரே அவரை வணங்கியபடி இருப்பார். ஆனால் இங்கு பெருமாள் அருகிலேயே இருக்கிறார். ஆண்டாள் ஆனவள் தமிழை ஆண்டாள். வீங்கு நீர் இலங்கை என்றானே கம்பன், இங்கே நாச்சியார் தூய பெருநீர் யமுனை துறைவன் என்று கூறுகிறார். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே என்ற புதிய சொல்லாட்சி சொல்கின்றார். அதோ வருகிறாள் கண்ணன். தூவடி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூவம் கமழ துயிலடைய மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் ஏ மாமி மார்களே அவளை எழுப்பீரோ என்று கூறுகிறார். நாற்றத் துலாய்முடி நாராயணன் வந்திருக்கிறான், நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியன் அவன், குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே சிற்றாதே நீ அசையாதே பேசாதே நீ என் செல்ல பெண்டாட்டி. வார்த்தை வந்து விழுகிறது நாச்சியாருக்கு. புள்ளினம் புலம்புகிறது, நீ குள்ள குளிர குடைந்து நீராடாமல் பள்ளி கிடத்தியோ அடிபாவி, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்புதடி எல்லே என்பது. இளங்கிளியே இன்னும் உறங்குதிலையோ, ஐயோ இதென்ன கண்ணனும் தூங்குகிறானோ, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்தீராய், அம்மா யசோதா கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி உன் மகனுக்கு கொஞ்சம் சொல்லம்மா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் வளர்ந்தான் அல்லவா, அவனை அறுத்திருந்து வந்திருக்கிறோம். ஏ கண்ணா, ராசலீலை மறந்தாயா? குத்து விளக்கரிய கோட்டிக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்கழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய். அடியம்மா நப்பின்னை, நீ உன் மணவாளனை விட்டு எந்த நேரமும் எழுந்து வர மாட்டாயா? எந்த நேரமும் பிரிவு பொறுக்க மாட்டாயா? இது நல்லதுவா, இது நல்லதுவா என்று ஏக்க பெருமூச்சு விடுகிறாள். தவிக்கும் களியே, வெப்பம் கொடுக்கும் விமலா, நாங்கள் ஆற்றாது வந்து அடிபடுகின்றோம், எழுந்து வா. கிண்கிணியாய் செய்ய தாமரை பூ போல் உனது செங்கண் சிறுகச் சிறுக எங்கண் மேல் விழுகிறதோ என்று இந்த உலகை அளந்தாயோ? அன்று இந்த உலகை அளந்தாயே, சென்று தென்னிலங்கை வென்றாயே. அன்று இந்த உலகை அளந்தாயே, சென்று தென்னிலங்கை வென்றாயே. கன்றை எறிந்தாயே, சகடம் உதைத்தாயே, குன்றை குடையாக எடுத்தாயே. மாலே மணிவண்ணா, கோலவிளக்கே, கொடியே, விதானமே, ஆலிலையில் துயில் கொள்ளும் ஐயா, கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, எழுந்து வர மாட்டாயா? சூடகமும் தோள்வளையும் தோடும் செவிப்பூவும் பாடகமும் மற்றும் பல்வேறு நகைகளும் நாம் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பாச்சோறு நெய்ப்பெய்து முழங்கை வழிந்து வர கூடியிருந்து உண்போம். ஆகா, சோற்றையே மூடுகிற அளவுக்கு நெய்யா, அதை அள்ளி உண்ணும்போது முழங்கை வழியாக வழிந்தோடுமாம். மேலும் சொல்லுகிறார் நாச்சியார் அம்மையார், குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, அறியாத பிள்ளைகள் அழைக்கிறோம், கோபப்படாதே. வங்கக் கடல் கடைந்த மாதவா, கேசவா, எழுந்து வாவா. நாச்சியாருக்கு பெருக்கெடுத்த காதல் நமக்கு பெருக்கெடுக்கிறது. அவர் காதல் மட்டுமா கொண்டார்? கடிமணம் செய்து பார்த்தார். வாரணம் வந்ததாம், பூரண பொற்குடம் வந்ததாம், தோரணம் நாட்டினார்களாம். வாழை கமுகு தொங்கவிட பந்தலாம். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருக்கிறார்களாம். நாச்சியார் மந்திர கோடிப்பட்டு உடுத்தி வந்தாராம். மாயவன் மணமாலை சூட்டினானாம். நான்கு திசையிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்தார்களாம். பார்ப்பன பெரியவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பாடினார்களாம். கதிர்போன்று வெளியிடும் தீபத்தை கலசத்தோடு ஏந்தியபடி சதுநீல மங்கையர் வந்து எதிர்கொண்டார்களாம். மத்தளம் கொட்டினார்களாம். வரிசங்குகள் வரிசையாக நின்று ஊதினார்களாம். முத்துக்களால் அலங்காரம் செய்யப்பட்ட அந்த பந்தலில் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து கைத்தாளம் பற்றினானாம். மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து கைத்தாளம் பற்றினானாம். அவன் இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் துணையல்லவா? அவன் நன்மையுடையவன் அல்லவா? ஆகவே செம்மையுடைய திருக்கையால் பாதம் பற்றி அம்மி மிதிக்க வைத்தானாம். அவன் எப்படி? ஏன் வெண்சங்கே நீ சொல். அவன் வாய்தலில் கற்பூரம் மணக்குமோ? அந்த திருப்பவளவாய் செவ்வாய்தான் தித்திக்குமோ? ஏ சங்கே, பெரும் சங்கே, வலம்புரி சங்கே, பாஞ்ச சஞ்சமே, அவன் இதழ்ச்சுவையை எனக்கு சொல்ல மாட்டாயா? ஏ மேகங்கால், விண்ணின் மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்கால், மாமுத்த நீர் சொரியும் மாமுகில்கால், களம் கொண்டு கிளர்ந்தெழுந்த தன்முகில்கால், கார்காலத் தெளிகின்ற கார் முகில்கால், மதயானை போலெழுந்த மாமுகில்கால், வேங்கடத்தை பதிய வைத்த வாழும் மேகங்கால், எனக்கு பதியாகி என் கதியாகி என் கதியாக அவன் கருதவில்லையா? ஒரு பெண் கொடியை வதை செய்தால் இவ்வகையத்தார், இந்த உலகத்தார், வையகத்தார் மதிப்பாரா? நாச்சியார் துடிக்கிறார், தமிழால் துடிக்கிறார், நாமும் துடிக்கிறோம், தமிழால் துடிக்கிறோம். நாச்சியார் உருகுகிறார், தமிழால் உருகுகிறார், நாமும் உருகுகிறோம். நாச்சியார் கெஞ்சுகிறார், தமிழ் கொண்டு கெஞ்சுகிறார், நாமும் கெஞ்சுகிறோம். நாச்சியார் கொஞ்சுகிறார், தமிழ் கொண்டு கொஞ்சுகிறார், நாமும் கொஞ்சுகிறோம். ஆக இந்த ஆண்டாள் திருப்பாவை என்பது நாம் எல்லாம் போற்றி வணங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இலக்கிய சுவைமிக்க காப்பியமாகும் என்பதை சொல்லி, காதல் சுவைக்கு இந்த காப்பியத்தை விட்டால் வேறு காப்பியம் ஏதும் பொருத்தமாக இருக்காது. அதாவது மனிதனாக பிறந்த ஒருத்தி கடவுளாகிய ஒருவனை காதலிக்க முடியும் என்பதையும், அதனையும் தமிழ் சொட்ட சொட்ட காதலிக்க முடியும் என்பதையும் நிரூபித்த ஆண்டாள் திருப்பாவையை கண்டிப்பாக மார்கழி நோன்பிருந்து பெண்கள் அனைவரும் கற்க வேண்டும். அப்பொழுது தமிழ் மொழி இனிமையாக இருக்கும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ளலாம் என்று கூறி, இன்றோடு இந்த அதாவது கிராம தேவதைகள் பற்றிய நிகழ்வை முடித்து நாளை சைவம் என்பதை பற்றி பார்க்கலாம் என்று இருக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா.